வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கிய எங்கள் பயணம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இன்னையிலேருந்து ஜிகேவும் பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதில் ஃபஸ்ட்டு கிளாஸ் polity அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ பாலிட்டியை பொறுத்தவரை 15 தலைப்பாக நான் பிரிச்சிருக்கிறேன். இந்த 15 தலைப்பில் இருந்தும் கொஸ்டின் எடுத்து உங்களுக்கு 15 வீடியோவாக 15 டெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து வெளிவரும். ஒவ்வொரு தேர்வுக்கான கொஸ்டின் பேப்பரும் டெலகிராமில் மார்னிங் 9 to 10க்குள்ளே அப்லோட் பண்ணிவிடுவேன். அந்த நாளுக்குள்ளேயே நீங்களே தேர்வை எழுதி பார்த்துட்டு நைட்டு 9 to 10க்குள்ளே யூடியூப்பில் வீடியோ அப்லோட் ஆகும், ஆன்சர் கி வீடியோ. அதை பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்க வேண்டியது. உங்கள் பேப்பரை நீங்களே திருத்திக்கிங்க. நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் என்னென்ன சரியாக அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்களே சுயமாக திருத்தி நீங்களே சுய பரிசோதனை மாதிரி பண்ணிக்க போகிறீங்க. நீங்கள் எந்த லெவலில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்களே உணர்ந்துக்கலாம். இது அடுத்தடுத்த தேர்வில் உங்களை இன்னும் அதிகமாக படிக்க வைக்கிறதுக்கும் ஊக்கப்படுத்துறதுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஒன்று விட்டு ஒரு நாள் உங்களுக்கு தொடர்ந்து நடக்கும். டெஸ்ட்டு நடக்கிற டேட்டு, டைமு, ஷெடியூலு எல்லாமே உங்களுக்கு டெலகிராமில் கொடுத்துருக்குறேன். கொஸ்டின் பேப்பரையும் டெலகிராமில் தான் அப்லோட் பண்ணுவேன். டெலகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க கீழே லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்ட்டாக என்ன பார்க்க போகிறோன்னா இந்திய அரசியலமைப்பு தான். அதுலேருந்து ஒரு 51 கொஸ்டின் எடுக்க முடிஞ்சுது. ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து 5 to 7 question இடம்பெற்றிருக்கும். எந்த டாபிக் டெஸ்ட் நடக்குதோ அதே டாபிக் சம்மந்தமான ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் தான் இருக்கும். நீங்கள் கரெக்டாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா பாலிட்டியில் ஃபுல் மார்க் எடுக்கலாம். அதுக்கு நான் கேரண்டி. இப்போ இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா சிலபஸ் வைஸ் தான் நடக்கும். இங்கே பாருங்கள், நம்ம சிலபஸே எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ இன்றைக்கி நடக்க போகிறது வந்து இந்திய அரசியலமைப்பு டெஸ்ட்டுக்கான டாப்பிக்கை பிரித்து நான் டெலகிராமில் கொடுத்துருக்கிறேன். அதில் பாருங்கள், அதில் பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்குள்ளே போகலாம். இப்போது ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இந்திய நிர்வாகத்திற்காக இங்கிலாந்து அரசு இயற்றிய முதல் சட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது பிரிட்டிஷ் நம்மளை ஆள ஆரம்பித்து சில ஆண்டுகளில் இந்திய நிர்வாகத்திற்காக சில சட்டங்களை இயற்றினாங்க. அதில் இயற்றப்பட்ட முதல் சட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி, பட்டய சட்டம் 1773 தான். இந்த பட்டய சட்டங்களை வேறு மாதிரியும் சொல்லுவாங்க. என்னென்னா ஒழுங்குமுறை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒழுங்குமுறை சட்டம் 1773 யார் கொண்டு வந்திருப்பான்னா வாரன் ஹேஸ்டிங் அப்படிங்கிறவர் தான் கொண்டு வந்திருப்பார். அடுத்து ஆப்ஷன் ஏ பாருங்க, பட்டய சட்டம் 1813. இதுதான் இந்திய கல்வி வளர்ச்சிக்காக 1 லட்சம் நிதி உதவியை ஒதுக்கீடு செஞ்சது. இது யாரோட தலைமையில் கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஹேஸ்டிங் பிரபு. அடுத்து ஆப்ஷன் பி பாருங்க. இதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மேலும் 20 வருஷம் கம்பெனி ஆட்சியை நீட்டிச்சிருப்பாங்க. அடுத்து இதில் டிஃப்ரெண்ட்டாக ஒன்று இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் டி, பிட் இந்திய சட்டம்னு. இதில் தான் கட்டுப்பாட்டு வாரியம் கொண்டு வந்திருப்பாங்க. இதில் ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் சி இது ரெண்டுத்தையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதில் ஆப்ஷன் ஏ ரொம்ப முக்கியம். இந்த 1813 1 லட்சம் நிதி உதவி கொடுத்தது அடிக்கடி கேட்டிருக்காங்க எக்ஸாமில். அடுத்து பாருங்கள் ரெண்டாவது கொஸ்டின்.
1922 மகாத்மா காந்தி எந்த பத்திரிகையின் வாயிலாக இந்தியர்கள் விருப்பப்படி இந்திய அரசியல் சட்டம் கட்டமைக்கப்பட வேண்டும் என்று கூறினார்? எந்த பத்திரிகையில் சொல்லியிருப்பாங்கன்னா ஆப்ஷன் பி யங் இந்தியா. இந்த யங் இந்தியா பத்திரிகையில் தான் இந்தியர்கள் விருப்பப்படி இந்திய அரசியல் சட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியமான கொஷின். 1934ஆம் ஆண்டு அரசியலமைப்பு நிர்ணய சபைக்கான முதல் யோசனை யாரிடமிருந்து தோன்றியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபைக்கான முதல் யோசனை யார்கிட்ட இருந்து தோன்றியிருக்குன்னா ஆப்ஷன் சி MN Rai. அடுத்து 4, காமன்வெல்த் மசோதா அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1929, 1927, 1925, 1926. இதில் எது நமக்கு சரியானது? ஆப்ஷன் சி 1925. அதாவது காமன்வெல்த் மசோதா அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1925. அடுத்து 5, காங்கிரஸ் தான் அரசியலமைப்பு சபை, அரசியலமைப்பு சபைதான் காங்கிரஸ் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்படி ஒரு வித்தியாசமான தத்துவத்தை யார் சொல்லியிருப்பார்னா கிரான்வில் ஆஸ்டின் தான் சொல்லியிருப்பார். Option A. அடுத்து 6 பாருங்க, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தில் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிர்ணய சபையோட முதல் கூட்டத்தில் தற்காலிக தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார்னா ஆப்ஷன் டி சச்சிதானந்த சின்ஹா. இதில் இன்னொரு கொஸ்டினும் இருக்குது. இந்த சச்சிதானந்த சின்ஹா இருக்கார் இல்லையா, இவரை யார் தலைமையேற்று நடத்த சொல்லியிருப்பார்னா ஆச்சாரியா கிருபாலினி அப்படிங்கிறவர் தான் சொல்லியிருப்பார். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான். தற்போது இந்திய அரசியலமைப்பு எத்தனை அட்டவணைகளை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நமக்கு தெரிஞ்சதுதான், ஆப்ஷன் டி 12. அடுத்து பாருங்க 8, சுதந்திர இந்தியாவின் அரசியலமைப்பானது எந்த ஒரு வெளித்தலையீடும் இல்லாமல் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்ட அரசியலமைப்பு நிர்ணய சபையால் தீர்மானிக்கப்படும் அப்படிங்கிற கூற்றை யார் சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கூற்றெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, கேட்டிருக்காங்க. இந்த கூற்றை யார் சொல்லியிருப்பார்னா ஜவஹர்லால் நேரு தான் சொல்லியிருப்பார். Option C. இந்த வெளித்தலையீடு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி இருந்தால் ஜவஹர்லால் நேரு தான். அடுத்து 9வது கொஸ்டின். இது பாருங்க, அரசியலமைப்பு சபையின் செயலர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா கொஸ்டின்? ஆமாம், அரசியலமைப்பு சபையின் செயலர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா HRV Iyengar, option B. அடுத்து 10 பாருங்க, தவறான கூற்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ தான் பார்த்தோம், அப்போது ஆப்ஷன் ஏ சரி. அடுத்து பாருங்க, அதன் பிறகு நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் சரிதான். அடுத்து சி பாருங்க, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் துணைத் தலைவர்கள் HC Mukherjee மற்றும் VT Krishnamachari அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சியும் சரிதான்.
இப்போ தவறான கூற்று எதுனா எதுவும் இல்லை. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அடுத்து 11, சுதந்திர சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம எப்போ சுதந்திரம் அடைஞ்சோம்? 1947. ஆப்ஷன் ஏ தான். அதே ஆண்டு தான் சுதந்திர சட்டம் அப்படிங்கிறதும். அடுத்து பாருங்கள், இது ரொம்ப முக்கியமான கொஷின். மொழிவாரி மாகாணங்கள் குழுவின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொழிவாரி மாகாணங்கள் குழுவின் தலைவராக அப்போது இருந்தவர் யார்னா எஸ்கே தார். Option A. அடுத்து 13, அரசியலமைப்பின் பல்வேறு பணிகளுக்காக உருவாக்கப்பட்ட குழுக்களில் சிறிய குழுக்கள் எத்தனை? சிறிய குழுக்கள் பெரிய குழுக்கள்னு ரெண்டு பிரிவாக இருந்துச்சு. அதில் சிறிய குழுக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிறிய குழுக்கள் எத்தனை இருந்ததுன்னா 13 இருந்திருக்கும். ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். அப்போது பெரிய குழுக்கள் எத்தனை இருந்துச்சு அப்படின்னு கேட்டால் 8 குழுக்கள் இருந்துச்சு பெரிய குழு. சிறிய குழுக்கள் 13, பெரிய குழுக்கள் 8 இருந்துச்சு. 14, தொடக்கத்தில் அரசமைப்பு எத்தனை அட்டவணையை கொண்டிருந்தது மற்றும் தற்போது எத்தனை அட்டவணைகளை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் தவறாக டைப் பண்ணியிருக்கிறேன். ஆரம்பத்தில் எத்தனை இருக்குன்னா 8 அட்டவணை இருக்கும். இப்போ தற்போது எத்தனை இருக்குன்னா 12 அட்டவணை இருக்குது. ஆப்ஷன் ஏவும் வரும், சியும் வரும். இந்த 8 அட்டவணை அப்படிங்கிறது வந்து தொடக்கத்தில், 12 தற்போது. அடுத்து 15, அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆப்ஷன் ஏ தான். 1949 நவம்பர் 26 தான் நம்மளுடைய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. அடுத்த ஆப்ஷன் பி பாருங்கள், 1950 ஜனவரி 24 அன்னைக்கு நம்ம அரசியலமைப்புக்கான ஒப்புதல் தருவதற்கான சபை நடைபெற்றிருக்கும். அதுக்கப்புறம் தான் 1950 ஜனவரி 26 தான் நடைமுறைக்கு வந்திருக்கும். ஆப்ஷன் டி பாருங்கள், 1946 டிசம்பர் 9. இது என்னன்னா நம்ம அரசியலமைப்பு நிர்ணய சபையோட முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு. அதுதான் 1946 டிசம்பர் 9. அடுத்து 16, கேபினெட் தூதுக்குழுவின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேபினெட் தூதுக்குழுவோட தலைவராக யார் இருந்திருப்பானா? ஆப்ஷன் ஏ பெதிக் லாரன்ஸ். அடுத்து 17, நமது அரசியலமைப்பை தனது கையால் இத்தாலி வடிவத்தில் எழுதியவர் யார் அப்படின்னா பிரேம் பிகாரி நரேன் ரைஜடா. Option B. அடுத்து பாருங்கள் 18, இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். அரசியலமைப்பு சபையின் சட்ட ஆலோசகர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option B BN Rao.
அரசியலமைப்போட சட்ட ஆலோசகர் யாருன்னா BN Rao. அடுத்து 19, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் எந்தெந்த மொழிகளில் நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது? அப்படின்னா ரெண்டே மொழியில் தான், ஒன்று ஹிந்தி, இன்னொன்று ஆங்கிலம். Option A. அடுத்து 20, இந்திய அரசியல் அமைப்பு அக்டோபர் 30 1921 வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? 2021 அக்டோபர் 30 வரைக்கும் எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி 107 முறை திருத்தப்பட்டுள்ளது. அடுத்த கொஷின் பாருங்கள், 21. இது 6th புக்கில் இருந்த ஒரு முக்கியமான கொஷின். அரசியலமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு முழு அதிகாரத்தை வழங்கியுள்ளது. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவர்களிடம் நிறைவேற்றும் அதிகாரம் இருக்கிறது. இப்படியாக ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தையே டேஷ் என்கிறோம், இறையாண்மை என்கிறோம். Option C. அடுத்து 22, தவறான கூற்றை காண்க. நமது அரசியல் அமைப்பு ஹிந்தி பதிப்பை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வழிவகை செய்யவில்லை. ஆமாம், உண்மைதான். அதன் பிறகு 58வது அரசியலமைப்பு திருத்தம் 1987இல் இந்த வகை சேர்க்கப்பட்டுள்ளது. இதுவும் சரிதான். அதன்படி புதிய விதியாக 394Aவை உருவாக்கியது. ஆப்ஷன் சியும் சரிதான். இது பகுதி 20இல் வைக்கப்பட்டுள்ளது. இதுதான் தவறு. இதில் பகுதி 20 கிடையாது, 22. இதில் தவறான கூற்று எதுனா ஆப்ஷன் டி தான். அடுத்து அரசியலமைப்பு உருவாக்கத்திற்காக செலவு செய்யப்பட்ட தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி 64 லட்சம். அரசியலமைப்பு நிர்ணய சபையை சறுக்கல் குழு என்று அழைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முக்கியமான கொஷின். சறுக்கல் குழு அப்படின்னாலே நசுருதீன் அகமது தான். Option A. அடுத்து 25, இதையும் பார்த்துக்குங்க, முக்கியமான கொஷின் தான். நவீன கால மனு என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா அம்பேத்கர், இந்திய அரசியலமைப்பின் தந்தை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 26, நேரு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நேரு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எதுனா ஆப்ஷன் ஏ 1928. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 1946 தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரஸ் வெற்றி பெற்ற இடங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் வெற்றி பெற்ற இடத்தை கேட்டிருக்காங்க. எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றிருக்குன்னா 208, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, 28, அரசியலமைப்பு இயற்றப்படும் பொழுது எத்தனை திருத்தங்கள் விவாதிக்கப்பட்டன? எத்தனை திருத்தங்கள் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதுன்னா ஆப்ஷன் ஏ 2473 தான்.
எத்தனை திருத்தங்கள் முன்மொழியப்பட்டது அப்படின்னு கேட்டால் 7653. விவாதிக்க எடுக்கப்பட்டது எத்தனைன்னா 2473. 28க்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், உலகில் உள்ள எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளை விட மிகவும் நீளமானது. உண்மைதான், நம்ம படித்தது தான். சிறுபான்மையினருக்கு சிறப்பு சலுகைகள், இதுவும் சரிதான். மத்தியில் மட்டும் நாடாளுமன்ற முறை, இதுதான் தவறு. ஆப்ஷன் சி தான் தவறு. மத்தியில் மட்டும் கிடையாது, மாநிலங்களிலும் உண்டு. அடுத்து பாருங்கள், கூட்டாட்சி முறை அரசாங்கம், இதுவும் சரி. இப்போ தவறானது எதுனா ஆப்ஷன் சி தான். அடுத்து பாருங்கள், முதல் முறையாக டொமினியன் சட்டமன்றம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. டொமினியன் சட்டமன்றம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எதுனா ஆப்ஷன் ஏ 1947. அடுத்து 31. இதை பாருங்கள், சரியானதை தேர்ந்தெடு, சரியான வரிசையை தேர்ந்தெடு. இதை அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. பாருங்கள், இதில் எது சரியானதுன்னா ஆப்ஷன் டி தான். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இறைய சமமாக சமயம் பார்க்காம மக்களுக்கு கொடுக்கணும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இறையாண்மை, சமதர்மம், மதசார்பற்ற மக்களாட்சி, குடியரசு. அடுத்து பாருங்கள் 32. காங்கிரஸ் அதன் நிபுணர் குழுவை எந்த ஆண்டு நியமித்தது? ஆப்ஷன் ஏ 1946 ஜூலை 8. நிபுணர் குழு, காங்கிரஸோட நிபுணர் குழுவை நியமித்த ஆண்டு 1946 ஜூலை 8. அடுத்து 33. இந்திய அரசு ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு தகுதியை ரத்து செய்த ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2019 ஆகஸ்ட் 5, 2018 ஆகஸ்ட் 5, 2017, 2016? Option A 2019 August 5. அடுத்த கொஸ்டின் 34 பாருங்க. இந்திய அரசியலமைப்பிற்காக காங்கிரஸ் வல்லுநர் குழுவின் முதல் அமர்வு எங்கு நடத்தப்பட்டது? எங்கு நடத்தப்பட்டதுன்னா பம்பாயில். Option A. அதாவது இந்திய அரசியலமைப்பிற்காக காங்கிரஸ் வல்லுநர்கள் குழுவின் முதல் அமர்வு பம்பாயில் தான் நடத்தப்பட்டிருக்கும். அடுத்து பாருங்க 35. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் கலந்து கொண்ட பெண் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த நிர்ணய சபையில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்கன்னா 15. Option C.
இதுவும் முக்கியமான கொஷின் தான், அடிக்கடி கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள் 36. இதை கூட கேட்டிருக்காங்க 4-5 கொஷின் பேப்பரில். இந்திய அரசியலமைப்பின் நிர்ணய சபையின் கூட்டுத்தொடர் எத்தனை அமர்வுகளாக நடைபெற்றது? எத்தனை அமர்வுகளாக நடைபெற்றிருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் பி 11 அமர்வுகளாகவும் 166 நாட்களும் நடைபெற்றிருக்கும். அடுத்து 37 பாருங்கள். இந்திய அரசு சட்டம் 1919 படி பின்வரும் எந்த ஒரு துறை ஒதுக்கப்பட்ட துறையில் காணப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த துறை ஒதுக்கப்பட்ட துறையில் இருக்காதுன்னா நில வருவாய் தான் இருக்காது. மற்ற மூணும் கல்வி, நிதி, நீர்ப்பாசனம், மற்ற மூணும் இருக்கும். அடுத்து பாருங்கள் 38. இந்திய அரசியலமைப்பு சபை எப்போது தேசிய கொடியாக மூவர்ண கொடியை ஏற்றுக்கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம அரசமைப்பு சபை தேசிய கொடியாக எப்போ ஏற்றுக்கொண்டிருப்பாங்கன்னா 1947 ஜூலை 22 தான். Option A. அடுத்து பாருங்கள் 39. டயார்ச்சி என்ற கிரேக்க வார்த்தையின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி இரட்டை ஆட்சி தான். இதை பாருங்கள், டயாட்சி அப்படின்னு நீங்கள் படிக்கும்போதே இரட்டை ஆட்சி அப்படின்னு வருது. இதெல்லாம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வார்த்தையை கொடுத்துட்டு இது என்ன மொழி அப்படின்னு கேட்பான். கிரேக்கமா லத்தீனா அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து 40 பாருங்கள். நம் நாட்டின் தேசிய கீதம் மற்றும் தேசிய பாடல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம நாட்டோட தேசிய கீதமும் தேசிய பாடலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எதுனா 1947 ஜனவரி 24. Option A. அடுத்து 41 பாருங்கள். 1946 டிசம்பர் 9 முதல் 1950 ஜனவரி 24 வரை அரசமைப்பு நிர்ணய சபையில் நிகழ்ந்த விவாதங்களின் தொகுப்பு எத்தனை தொகுதிகளை கொண்டதாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1946 டிசம்பர் 9 நிர்ணய சபை தொடங்கினதிலிருந்து 1950 ஜனவரி 24 வரைக்கும் நடந்த விவாதங்கள் எத்தனை தொகுதிகளாக நடைபெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எத்தனை தொகுதிகளை கொண்டதுன்னா ஆப்ஷன் சி 12 தொகுதிகளை கொண்டது. அடுத்து 42 பாருங்க. 1789ஆம் ஆண்டு எந்த புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற முழக்கங்கள் தோன்றின? 7, 8, 9 அப்படின்னாலே பிரெஞ்சு புரட்சி தான் அது. Option B. அந்த பிரெஞ்சு புரட்சியிலேருந்து எடுக்கப்பட்டது தான் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படிங்கிற வார்த்தைகள். அடுத்து பாருங்கள் 43. 1976இல் இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்க்கப்பட்ட கூற்று யாது? அதாவது 1976இல் சமதர்ம மதச்சார்பற்ற ஒருமைப்பாடா, ஒற்றையாட்சி இரட்டையாட்சி கூட்டாட்சியா, சமதர்மம் சகோதரத்துவம் ஒருமைப்பாடா, சமதர்மம் ஒற்றுமை சகோதரத்துவமா? இந்த 4 ஆப்ஷனில் எது சரியான ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ தான். சமதர்ம மதசார்பற்ற ஒருமைப்பாடு.
இதைத்தான் 1976 முகப்புரையில் சேர்த்துருப்பாங்க. Option A. அடுத்து 44, அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு? ஆப்ஷன் பி அமெரிக்கா தான். அடுத்த கொஷின், இந்திய அரசியலமைப்பு ஏற்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கான சரியான பதில் எதுனா ஆப்ஷன் டி தான். 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள். கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் ஆகியிருக்கு நம்ம அரசியலமைப்பை ஏற்படுத்துவதற்கு. அடுத்து 46 பாருங்க. இந்தியா மதசார்பற்ற நாடு என கூறுவதற்கு எது முக்கிய காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்ல முக்கியமான கொஷின் தான். பெரும்பான்மையான மதத்தை ஆதரிப்பதா? கிடையாது, தவறு. மத சுதந்திரத்தை மறுப்பது, இதுவும் தவறு. நம்ம இந்தியா மத சுதந்திரத்தை வழங்குது, மறுக்கலை. அடுத்து மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு என்பதை மறுப்பது, இதுவும் தவறு தான். மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு, ஆப்ஷன் சி, இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து 47 பாருங்க. இந்திய அரசியலமைப்பு பிரிவு 32 இதயம் மற்றும் ஆன்மா என்றவர் யார்? நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப ஈஸியான கொஷின் தான். Option B doctor Ambedkar. அடுத்து பாருங்கள் 48, இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது. இச்சொற்றொடரானது யாருடைய நூலான டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். அது எங்கிருந்து எடுக்கப்பட்டது, யார் அதை பயன்படுத்தியிருக்கிறா, யாருடைய நூலில் அது இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஜவஹர்லால் நேரு அவர் எழுதின நூல் தான் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. அதில் தான் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற வார்த்தையை எடுத்திருக்காங்க. அடுத்து பாருங்கள் 49, இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறிய வரலாற்று ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா V.A. Smith, option A. அடுத்து 50, பொறுத்துக. எந்தெந்த நாட்டிலிருந்து எது எது எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பிரிட்டன் பாருங்கள். பிரிட்டன் எதுனா இடைக்கால தடையாணைகள். அடுத்து அயர்லாந்து. அயர்லாந்துலேருந்து என்ன எடுக்கப்பட்டிருக்குன்னா அரசு வழிகாட்டு நெறிமுறைகள். கனடா, கனடாவுக்கு அதுக்கு நேராகவே இருக்குது மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம்.
ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவிலேருந்து என்ன எடுத்திருப்பாங்கன்னா நாடாளுமன்ற ஈரவைகளின் கூட்டு கூட்டம். அடுத்து தென்னாப்பிரிக்கா, அரசமைப்பு திருத்த முறையை தென்னாப்பிரிக்காவிலேருந்து தான் எடுத்திருப்பாங்க. இப்போ நமக்கான ஆன்சர் எதுனா 1க்கு 5, 5 4 3 2 1, ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். அடுத்து 51வது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசாங்க சட்டம் 1935 பெறப்பட்டவைகளில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், கூட்டாட்சி விதிகள், ஆளுநர் பதவி. இது எதிலிருந்து எடுத்திருப்பாங்கன்னா இதுவும் 1935வது சட்டத்திலிருந்து தான் எடுத்திருப்பாங்க. அடுத்தது நீதித்துறை பொது தேர்வாணையங்கள், இதுவும் அதே தான். நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு, இதுதான் தவறு. நெருக்கடி கால விதிகள் நிர்வாக விவரங்கள், இதுவும் 1935 தான் எடுத்திருப்பாங்க. ஆப்ஷன் சி தான் இதுக்கு ஆன்சர், சரியான ஆன்சர். நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு 1935 எடுக்கப்பட்டது அல்ல. எதிலிருந்து எடுத்திருப்பாங்கன்னா ஜெர்மனியிலிருந்து எடுத்திருப்பாங்க. நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு வந்து ஜெர்மனி. அவ்வளோதான் நண்பர்களே. கொஸ்டின் பேப்பர் டெலகிராமில் போட்டுருவேன். அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் எப்படி எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். வேறு உங்களுக்கு ஏதாவது மாற்றம் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், அதன்படி நானும் கொண்டு போகிறேன். டெஸ்ட் 2 வந்து நாளை மறுநாள் நடக்கும். இந்த டெஸ்ட் வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் தான் நடக்கும். இன்றைக்கி நடக்குதா, இதோட நாளை மறுநாள் ரெண்டாவது டெஸ்ட் நடக்கும். எல்லாத்தையுமே டீட்டெயிலாக டெலகிராமில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. மறக்காமல் கீழே டெலிகிராம் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.